அன்புக்கு கட்டுப்பட்டும் தர்ம குணமும் நட்புக்கும் அன்புக்கும் அதிக முக்கியத்துவம் தரும் எனது அன்பிற்கினிய தனுசு ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன் பணிவன்பான வணக்கங்கள். சேனலுக்கு வருவதற்கு முன்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் தர்ம குணத்தை, அன்பை வெளிப்படுத்துமாறு தாழ்மையுடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாரம் தனுசு ராசி அதிபரான குரு பகவான் எட்டுக்குரிய சந்திரனின் நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தில் செல்வதால் உத்தியோகம், வேலை, தொழில் தொடர்பாக அந்த விஷயங்களில் காரியங்களில் மற்றவர்களால் வெற்றியும் நன்மையும் லாபமும் கிடைக்கும் வாரமாக வந்துள்ளது. நீர், திரவம், கெமிக்கல், ரசாயனம், பொதுவாக திரவம், நீர் சார்ந்த தொழில், உத்தியோகம், கல்வி செய்பவர்கள், பார்ப்பவர்கள், படிப்பவர்கள் இந்த வாரத்தில் அது மட்டுமின்றி உணவு தொழில்கள், உணவு தொழிற்சாலைகள், உணவு கூடங்கள் அன்ற அன்றன்றைக்கு அழிந்து போகும் எந்த தொழிலை செய்தாலும் அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் இந்த வாரத்தில், வரும் வாரத்தில் எதிர்பாராத திடீரென்று லாபமும் தொழிலும் விருத்தியடையும், முன்னேற்றம் அடையும், பொருளாதாரம் வளர்ச்சியடையும், கையில் பணம் கொட்டும், புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள், வேலை வாய்ப்பு உங்களை தேடி வரும். வடக்கு தென்மேற்கு திசைகளில் புதிய வாய்ப்புகள், லாபங்கள் உருவாகும். விரையாதிபதியும் அதிர்ஷ்டம், காதல், கல்வியை, பூர்வீக சொத்தை, வாரிசுகளை, பிள்ளைகளை தர வேண்டிய செவ்வாய் ராசிக்கு ஏழில் அமர் பாதகாதிபதி புதன் நீச்சம் பெறுவதால் உத்தியோகம், தொழில், வேலை, குறிப்பாக சுக்கிரன் உச்சத்தை பெறுவதால் நீச்சப்பங்க ராஜயோகம் ஏற்பட்டு ஒரு கூட்டாளியை நம்பி ஏமாந்து போனாலும் எதிர்பாராமல் மற்ற கூட்டாளி, மற்றவர்கள், அந்நிய நபர்கள் உத்தியோகத்திலும் தொழிலிலும் பணத்திலும் வருமானத்திலும் சொத்திலும் அனைத்திலும் நீங்கள் எதிர்பார்க்கும் அனைத்து காரியத்திலும் நம்பி அவர் ஏமாற்றுவார். எதிர்பாராத மற்றவர் உள்ளே வந்து உங்களுக்கு உதவி செய்வார். அந்த நபர் வயதில் உங்களை விட கூட இருப்பார், அதிகமாக இருப்பார். அந்த நண்பரால் உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை மற்றும் தொழில் வளர்ச்சி, உத்தியோகம் அனைத்திலும் சொத்திலும் அனைத்திலும் அந்த நபரால் உச்ச நிலைக்கு நீங்கள் செல்வீர்கள். உங்களுடைய குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும், குறிப்பாக பெண் சாமி, பெண் கடவுள் உங்களுக்கு பக்கத்துணையாக உள்ளது. உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், பெண் தெய்வம் மூன்று பேருமாக சேர்ந்து உங்களுக்கு திருமணம், தாம்பத்திய வாழ்க்கை, தொழில் சம்பந்தமான மிஷினரி, வண்டி, வாகனம், புதிய உத்தியோகம், வேலை இவைகளில் அந்நிய நண்பர்கள், வயதில் மூத்தவர்கள், அவர்களால் எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத உதவி திடீரென கிடைத்து உங்கள் வாழ்க்கையே ஒரு நல்ல திருப்பத்தை நோக்கி நகர ஆரம்பிக்கும் வாரமாக இந்த வாரம் வந்துள்ளது. நண்பர்களே, பயன்படுத்தி கொள்ளுங்கள். குறிப்பாக ஒன்றாம் தேதி, இரண்டாம் தேதி, மூன்றாம், நான்காம், ஐந்தாம் தேதிகளில், அதாவது வரும் செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, இந்த ஐந்து நாட்களில் ஏதோ ஒரு நாளில் உங்களுக்கு மிக சிறப்பான நாளாக அமைய போகின்றது. இந்த நாட்களில் உங்கள் காரியங்கள் அனைத்தும் மற்றவர்கள் உதவி மூலமாக வெற்றியும் லாபமும் பெறும். இதனால் குடும்பம், நீங்கள், பெற்றோர்கள் அனைவரும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவீர்கள். இதை கொண்டாட சுற்றுலாவோ அல்லது ஆன்மீக தலங்களுக்கோ குடும்பத்தோடு சென்று வருவீர்கள். இருந்தாலும் சனீஸ்வரன் நாலாம் இடத்தில் சம்பந்தப்படுவதால் தாய், தகப்பன், வீடு, வாகனம் இந்த நான்கு விஷயத்தில் ஒரு விஷயத்தில் உங்களுக்கு மன உளைச்சல், உடல் அசதி, வெறுப்பு, கோபம், ஆத்திரம் மாறி மாறி வரும். நான்காம் இடத்தில் சனீஸ்வரன் அமர்வதால் நான்காம் இடம் என்பது அம்மா, அப்பாவுடைய ஆரோக்கியம், சொந்த வீடு அல்லது வாடகை வீடு, வாகனம், இந்த நான்கும் சம்பந்தப்பட்ட இடம் நான்காவது இடம். அந்த இடத்தில் சனீஸ்வரன் அமரும் பொழுது இதில் ஒன்றில் ஒரு பிரச்சனையை தொடர்ச்சியாக அடுத்த இரண்டரை வருடங்களுக்கு உருவாக்கும். இது காலமும் இயற்கையும் உங்களுக்கு தரும் சோதனை. இந்த சோதனையில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இயற்கையை அனுசரித்து வருவதை ஏற்றுக்கொண்டு அதை மற்றவர்களுக்காக, குறிப்பாக தாய்க்காக தகப்பனுக்காக சேவையை செய்யும் கடமையை செய்யும் இரண்டரை வருடங்களுக்கு வரும். அதில் இந்த வாரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சலித்து கொள்ளாமல் விரக்தி அடையாமல் தாய் தகப்பனுக்காக நேரம் ஒதுக்கி நீங்கள் உங்கள் கடமையை செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் செய்யும் பொழுது அதே தாயும் தகப்பனும் உங்களை பாராட்டுவார்கள் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? கண்டிப்பாக பாராட்ட மாட்டார்கள். மேற்கொண்டு திட்டுவார்கள், மேற்கொண்டு உங்களை வெறுப்பார்கள். இதுதான் ஊழ்வினை, இதுதான் இயற்கை. இதை நீங்கள் சகித்து கொண்டு அனுபவிக்கும் பொழுது உங்கள் கணவன் மனைவி தாம்பத்திய வாழ்க்கையில் வரும் பல சிக்கல்கள் இல்லாமல் போய்விடும். உங்கள் ஆரோக்கியத்தில் உங்கள் தொழிலில் ஏற்படும் பல சிக்கல்கள் காணாமல் போய்விடும். வாழ்வியல் பரிகாரங்கள், இயற்கையாக தரும் பரிகாரங்கள். ஒன்றை இழந்து ஒன்றை பெற வேண்டும். தனுசு ராசி சகோதர சகோதரர்களுக்கு இது நன்றாகவே தெரியும். அதனால் நண்பர்களே, இந்த வாரம் அனைத்திலும் வெற்றி பெற்று முன்னேறும் வாரமாக வந்துள்ளது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். திரவம், கெமிக்கல், ரசாயனம் உற்பத்தி செய்யும் ஆலை நிறுவனங்கள், தொழில்கள், அன்றன்று அழிந்து போகும் தொழில்கள், உணவு கூடங்கள், காய்கறிகள், பழங்கள், இந்த மாதிரி தொழில் வளர்ச்சி அடையும், தொழில் வாய்ப்புகள் உருவாகும், உத்தியோக வாய்ப்புகள் உருவாகும் வாரமாக வந்துள்ளதால் நண்பர்கள் பயன்படுத்தி வாழ்வின் முன்னேற்றம் அடைய எனது வாழ்த்துக்களை தெரிவித்து வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.